ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மச்சங்களின் பலன்கள். அதாவது மச்சங்கள் எந்த இடத்துல இருந்தால் நற்பலன், எந்த இடத்துல இருந்தால் தீய பலன் அப்படின்றத பற்றி நீங்கள் கட்டாயம் சின்ன வயசுலேருந்து ஓரளவு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே மச்சங்கள் வலது புறம் இருந்ததுன்னா அதிர்ஷ்டங்களை தரும். அதுவும் பர்டிகுலராக ஆண்களுக்கு நெற்றி பொட்டில் நடுவில், அதாவது ரெண்டு புருவம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு புருவத்துக்கும் நடுவில் நாம் திருநீர் வைப்போம்ல, நெற்றி பொட்டு, அந்த நெற்றி பொட்டில் மச்சங்கள் இருந்ததுன்னா மிக சிறப்பான பெரிய யோகத்தை தரும். குறிப்பாக அவங்க பெரிய தலைவர்களாக வாழ்வாங்க. ஒரு டீம் லீடராக, ஒரு மிகப்பெரிய கூட்டத்துக்கு தலைவராகக்கூடிய பாக்கியம், ஒரு விஐபி போல செலிபிரிட்டியாக ஆகக்கூடிய யோகம் கட்டாயம் ஏற்படும். உங்களுக்கு நெற்றி பொட்டில் மச்சம் இருந்தால் நீங்கள் கட்டாயம் அதிர்ஷ்டசாலி தான். அதே போல் வலது புருவத்தின் மேலே மச்சம் இருந்தால் நீங்கள் பார்த்தவுடன் ஒரு ஆளை ஜட்ஜ் பண்ணிவிடுவீங்க. இவர் இப்படி தான், இவன் நம்மக்கிட்ட பொய் சொல்கிறான், உண்மை சொல்கிறான் அப்படின்னு ஒரு ஆளுடைய கண்ணை பார்த்ததும் ஜட்ஜ் பண்ணக்கூடிய அந்த அப்சர்விங் பவர், கால்குலேஷன் மைண்டு உங்ககிட்ட இருக்கும். மூக்கு மேலேயோ அல்லது நாசி துவாரங்கள், மூக்குடைய அந்த ஹோல்ஸுக்கு முன்னாடி ஒரு கருப்பான மச்சம் இருந்தாவோ அல்லது மூக்கின் மேலே வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த மூக்கின் மேலே மச்சங்கள் இருந்தாவோ மிகப்பெரிய அதிர்ஷ்டம் திருமணத்தின் மூலம் ஏற்படும். அதாவது நீங்கள் அடையக்கூடிய, திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண் ரொம்ப ரொம்ப வசதியானவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கல்யாணம் பண்ண பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கும். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒய்ஃப் ரொம்ப ரொம்ப லக்கியானவங்களாக திகழ்வாங்க. அதுதான் மூக்கின் மேல் மச்சம் இருந்தால் ஏற்படக்கூடிய பலன். கண்ணுக்கு கீழே மூக்குக்கு ரைட் சைடில் சின்ன சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது முகாயக்கட்டைக்கு மேலே அந்த கன்னத்துக்கும் கண்ணுக்கும் நடுவில் மச்சம் இருந்ததுன்னா, ஒரு மச்சமோ ரெண்டு மச்சமோ இருந்ததுன்னா அவங்க திடீர் அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க. Race, lottery, share market, jackpot யோகத்தை அடைவாங்க. ஒருத்தவங்களுக்கு வலது கன்னத்தின் மேலே மச்சம் இருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய செலிப்ரிட்டி ஆவாங்க. குறிப்பாக அவங்களுக்கு அரசியலில் சீட் கிடைக்கும். எம்எல்ஏ சீட்டோ, எம்பி சீட்டோ, இல்லை இடைத்தேர்தல் சீட்டோ திடீர்னு ஒருத்தருக்கு சீட் கிடைக்கும், எலெக்ஷன் சீட்டு. அந்த எலெக்ஷன் சீட்டில் அல்லது அரசியல் பதவியில் வெற்றி பெறதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் தனப்பிராப்தி கிடைக்கும். பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து யாவுமே கிடைக்கும். சின்ன, அதாவது முகவாய் கட்டன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உதட்டுக்கு கீழே, அந்த உதட்டுக்கு கீழே மச்சம் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை தரும். நீங்கள் நடிகை த்ரிஷா பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சின்ன முகவாய் கட்டையில் எந்த பக்கம் மச்சம் இருந்தாலும் பெரிய யோகம் தான். நடிகை த்ரிஷாவுக்கு நீங்கள் ஃபோட்டோ கூட ஜூம் பண்ணி பாருங்கள், 3 மச்சங்கள் இருக்கும். அழகுக்காக சில நடிகைலாம் வந்து மச்சத்தை வந்து அந்த பிளாக் டாட்டில் வந்து ஏற்படுத்திக்குவாங்க. அந்த இடத்துல மச்சங்கள் இருக்கிறது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். மச்சம் இல்லாட்டி கூட நீங்கள் டூப்ளிகேட்டாக அந்த இடத்துல ஒரு கரும்புள்ளி மச்சம் வச்சாலும் அதனால் ப்ளஸ் என்னென்னா திருஷ்டி குறையும். உங்களை பார்த்ததும் சில பேர் வயிறு எறிவாங்க, இவன் மட்டும் நல்லா இருக்கானே, இவன் மட்டும் இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டானே, இவன் மட்டும் இவ்வளோ சொத்து சேர்த்துட்டானே, உங்களை பார்த்தோன்னே எல்லாம் வயிறு எறிவாங்க. அப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓம்பல் திருஷ்டி, பில்லி சூனியம், அந்த கண் திருஷ்டிலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா சின்னில் முகாய்க்கட்டையில் உதட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய முக வாய்க்கட்டையில் மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டசாலி, நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். மச்சம் இல்லாட்டி நீங்கள் சின்னதாக ஒரு பிளாக் டாட்டை ஏற்படுத்திக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான விஷயம். வசிய கலையில் இது முக்கியமான விஷயம். அடுத்தவங்களை வசியம் பண்ணுறதுலையும் சரி, அல்லது உங்களை அடுத்தவங்க வசியம் பண்ணுறதை தடுக்கிறதுலையும் சரி, அல்லது திருஷ்டி, வயித்தெரிச்சல், பொறாமை இதெல்லாம் உங்களை தாக்கக்கூடாது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு இல்லைங்களா, அது மாதிரி அந்த பொறாமை உங்களை தாக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல சின்னதாக ஒரு பிளாக் டாட், அடுத்தவங்க கிண்டல் அடிக்கிறான் அப்படிலாம் நீங்கள் பார்க்க வேணாம். ஒவ்வொருத்தர் உங்கள் மச்சத்தைன்னா ஊற்று ஊற்று பார்க்க போகிறாங்க. சின்னதாக ஒரு மச்சத்தை ஏற்படுத்திங்க, பிளாக் டாட். அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். அதே போல் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை குறைக்கும். இயற்கையாக உங்களுக்கு அந்த இடத்துல மச்சம் வருதா உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், பல கோடிகளுக்கு அதிபராகக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் வேணால் யாரை வேணாலும் பாருங்கள், அந்த சின்ன முகாய் கட்டையில் மச்சம் வருதா அவங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. விஐபியாக இருப்பாங்க. அல்லது அவங்க பிறந்த குடும்பத்தை விட பெரிய அளவில் உயர்வாங்க அப்படி வச்சுங்க. ரொம்ப ஒருத்தவங்க ரொம்ப பிச்சைக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் சரி, அந்த மச்சம் இருக்கிறவங்க எப்படியாவது அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஈஸியாக பெரிய ஆள் ஆகிடுவாங்க. நீங்கள் வேணால் யாரை வேணாலும் செக் பண்ணிக்கங்க. அதே போல் உதட்டில், மேல் உதட்டில் மச்சம் வருதா அவங்க அதிகமான செக்ஸ் ஃபீல் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதை இன்னும் கொஞ்சம் டீசெண்டாக சொல்லலாம், அவங்க ப்ளேபாயாக இருப்பாங்க. ஸோ மேல் உதட்டில் மச்சம் இருந்தால் அவங்களுக்கு அதிகமான ஆசைகள் இருக்கும். உணவு, அதாவது தாகம், மோகம் எதுவாக இருந்தாலும் சரி அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்றது சாஸ்திர விதி. அதே போல் அடி உதட்டில் மச்சம் இருந்தால் அவங்களுக்கு பெண்களால் யோகம் இருக்குது, அல்லது தன்னுடைய எதிர்பாலினரால், ஆணாக இருந்தால் பெண்ணால், பெண்ணாக இருந்தால் ஆணால் லவ்வில் ஜெயிப்பாங்க அப்படின்னு எடுத்துங்க. டீசெண்டாக நல்ல லவ்வில் ஜெயிப்பாங்க, நல்ல திருமண யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் மச்சங்கள் முகத்தில், மூக்கின் மேலே, மூக்கின் அந்த துவாரத்தின் முன்னாடி, உதட்டில் மேல் உதடு, கீழ் உதடு, சின் முகாயக்கட்டை, நெற்றியில் இது போல் இடத்துலலாம் இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் புகழ் பெறுவாங்க. அதே போல் வயிற்றில் மச்சம் இருந்தால் சாப்பாட்டு ரமரெலாம் திகழ்வாங்க. வலது தொடையில் மச்சம் இருந்ததுன்னா அவங்க ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க. பாதங்களில் மச்சம் இருந்ததுன்னா அவங்களுக்கு அடிக்கடி ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, விமான பயணம், கப்பல் பயணம் அடிக்கடி ஏற்படும். ஸோ உங்களுக்கும் மச்சங்கள் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத வச்சு நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண நண்பர்களே.